திருக்குறள் இயற்றியவர் திருவள்ளுவர்.
அதிகாரம் இருபத்தி எட்டு கூடா ஒழுக்கம். குறள் ஒன்று. வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மனம் உடையவனது பொய்யொழுக்கத்தை அவனுடைய உடம்பில் கலந்து நிற்கும் ஐந்து பூதங்களும் கண்டு தமக்குள் சிரிக்கும். குறள் இரண்டு. வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சத் தான் அறி குற்றப்படின். தன் மனம் தான் அறிந்த குற்றத்தில் தாங்குமானால் வானத்தைப் போல் உயர்ந்துள்ள தவக்கோலம் ஒருவனுக்கு என்ன பயன் செய்யும்? குறள் மூன்று. வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. மனத்தை அடக்கும் வல்லமை இல்லாதவன் மேற்கொண்ட வலிய தவக்கோலம் புலியின் தோலை போர்த்தி கொண்டு பயிரை பசு மேய்ந்தற் போன்றது. குறள் நான்கு. தவமறைந் தல்லவை செய்தல் புதல்மறைந்து வேட்டுவன் புள்சிமிழ்தற்று. தவக்கோலத்தில் மறைந்து கொண்டு தவம் அல்லாத தீய செயல்களை செய்தல் புதரில் மறைந்து கொண்டு வேடவன் பறவைகளை வலைவீசி பிடித்தலை போன்றது. குறள் ஐந்து. பற்றற்றோம் என்பார் படிற்றொழுக்கம் எற்றற்றேன் தோதம் பலவும் தரும். பற்றுகளை துறந்தோம் என்று சொல்லுகின்றவரின் பொய்யொழுக்கம் என்ன செய்தோம் என்ன செய்தோம் என்று வருந்தும்படியான துன்பம் பலவும் தரும். குறள் ஆறு. நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். மனத்தின் பற்றுக்களை துறக்காமல் துறந்தவரைப் போல் வஞ்சனை செய்து வாழ்கின்றவரைப் போல் இரக்கமற்றவர் எவரும் இல்லை. குறள் ஏழு. புறங்குன்றி கண்டனைய ரேனும் அகங்குன்றி மூக்கிற்கரியா ருடைத்து. புறத்தில் குன்றி மணிபோல் செம்மையானவராய் காணப்பட்டாராயினும் அகத்தில் குன்றி மணியின் மூக்குப்போல் கறுத்திருப்பவர் உலகில் உண்டு. குறள் எட்டு. மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர்.
மனத்தில் மாசு இருக்க தவத்தால் மாண்பு பெற்றவரைப் போல் நீரில் மறைந்து நடக்கும் வஞ்சனையுடைய மாந்தர் உலகில் பலர் உள்ளனர். குறள் ஒன்பது. கணைக் கொடியது யாழ்கோடு செவ்விதாங் கணை வினைப்படு பாலார் கொளல். நேராகத் தோன்றினும் அம்பு கொடியது. வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளைச் செயல் வகையால் உணர்ந்து கொள்ள வேண்டும். குறள் பத்து. மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின். உலகம் பழிக்கும் தீயொழுக்கத்தை விட்டுவிட்டால் மொட்டை அடித்தலும் சடை வளர்த்தலுமாகிய புறக்கோலங்கள் வேண்டா.